ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தர்மலிங்கேஸ்வரர் கோயிலில் சிவனை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சிவனை பார்த்துட்டு வந்துட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிரசாதம் சாப்பிட்டு அப்படியே கீழே இறங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மேலே வர்றப்போ வந்துட்டு ஸ்டெப்லேருந்து ஏறி வர்றப்போ நாங்கள் வீடியோ எடுக்கல, ஏன்னா பனிமூட்டம் இருந்தது. நாங்கள் இந்த கோயிலுக்கு இப்போது இரண்டாவது முறையாக வந்திருக்கோம். போன டைம் விட இந்த டைம் வந்துட்டு நிறைய கூட்டம் தான். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆச்சு ஏறுறதுக்கு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏறுறோம். இந்த டைம் வந்து செகண்ட் டைம் அப்படின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏறிட்டோம். 30 to 40 minutes ஆகுது ஏறுறதுக்கு. 800 படிக்கட்டுக்கு மேலே இருக்குது. ஆனால் படிக்கட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மேலேருந்து வியூ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது ரொம்பவே.
உட்காரு பாப்பா.
ஒரு நாளைக்கு கண்டிப்பாக தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்து கிரிவலம் போகணுன்றதான் ஆசை. 2-3 மாதமாக வந்துட்டு போகவே முடியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தால் மேலே தான் போயிட்டு வந்தோம். பௌர்ணமி டயத்தில் வந்தால் தான் கிரிவலம் போக முடியும். அடுத்த மாதமாவது கண்டிப்பாக வரணும். மெயினாக வந்து 6 மணி இல்லை 8 மணிக்கெல்லாம் வந்துட்டு ஏறிட்டோன்னா தான் நல்லது. ஏன்னா ஸ்டெப்பெல்லாம் வந்துட்டு வெயில் இல்லாமல் இருக்கும், நம்ம பாட்டில் பார்த்துட்டு வந்துடலாம். 10 மணிக்கு மேலே அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஹீட் ஆயிரும்.
மெதுவா போங்க, மெதுவா போங்க. அங்கே போய் உட்காருங்க.
நாங்கள் மேக்ஸிமம் காலையிலே வந்துடுவோம். எங்களுக்கு வீட்டு பக்கம்தான், 1/4 மணி நேரம் ஆகும் கோயிலுக்கு வர.
அதில் போய் உட்காருங்க போங்க.
இங்கே தான் ஏற்கனவே உட்காந்தோமோ? ஓ.
ஒரு டைம் வந்தாலே வந்துட்டு அடிக்கடி வரணும் அப்படின்னு தான் தோணும் இந்த கோயிலுக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இயற்கை. ஸ்டெப்பு வந்து ஹீட்டாக இருந்தாலும் அந்தந்த இடத்துல வந்துட்டு செட்டு மாதிரி இருக்குது.
தேக்க மரம். கொஞ்சமாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்களா?
நான் கூட உட்காந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்து போகிறேன். ஆனால் பாப்பாவும் தம்பி கொஞ்சம் கூட உட்காரது இல்லை, ஓடிட்டே தான் இருக்காங்க. கீழே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
உட்காருங்க. ஆனால் என்ன, 10 மணிக்கு மேலே போனால் டயர்டாயிடும். உட்காருங்க. ஆனால் என்ன, 10 மணிக்கு மேலே போனால் டயர்டாயிடும்.
வெளியே வந்தால் காவல் காக்கிற மாதிரி பீமன் இருக்காரு. பீமனை பார்த்து தரிசிச்சாச்சு பாருங்க.
நீ சொல்ல மாட்டானா?
பீமன் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வரணும். இங்கேருந்து பார்த்தாலே வியூ தெரியுது பாருங்கள். மலை மேலே இருக்குது கோயில் மலை. இதில் தான் ஏறி போயிட்டு வந்தோம். அடுத்து அப்படியே பக்கத்தில் பீமன் பக்கத்துலேயே வந்துட்டு பிள்ளையாரப்பா இருக்கார். செல்வ கணபதி கோயில்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்கோம்.
மோனி,
செல்வ கணபதியும் பார்த்தாச்சு.
வந்த வழி போய் அப்படியே செப்பல் போட்டுக்கலாமா?
இனி வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு அப்படியே இதுதான் தர்மலிங்கேஸ்வரர் கோயிலோட என்ட்ரன்ஸ். மலை படிக்கட்டு ஏறுறதுக்கு என்ட்ரன்ஸ். கிரிவலம் பாதை நம்ம போனதில்ல, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அப்படியே இங்கே பைக் நிப்பாட்டின இடத்துக்கு வந்துட்டோம். பைக் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு.
யாரும் வந்து சரி அதான் பார்த்தேன்.
சந்தனம் கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிடுறேன், டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
சரி அதுதான் காலையிலே ஸ்டேட்டஸ் பலமாக வச்சுருந்தீங்களா?
நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ஆ
வீட்டுக்கு போய் ஆமா. Okay, you can put in my pocket.
போயிட்டு ஸ்டுடியோவில் அது ஏற்ற மாதிரி தான் வரும்.
சும்மா புடிங்க புடிங்க.
அப்புறம்.
கீழே இறங்கலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இடத்துல சூறாம்பழ செடி இருந்தது. அப்படியே சூறாம்பழம் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் மேலே வந்துட்டு நல்லா பழம் இருந்ததா குச்சியை வச்சு அடித்து தட்டலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மாட்டிக்கியா?
பாப்பா தலையில் மாட்டிக்காம
நானே எனக்கே
எங்கள் கையில் அள்ளி காமி பாப்பா, எவ்வளோ பழம் பறிச்சிருக்கோம்.
ஐயோ உள்ள போட்டுட்டா.
பறிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பறிக்கிறோம்.
முனிது புடிச்சுக்கோ. அப்பா நிறைய புடிச்சிருக்காங்க. வந்தா
ஆ ஆ அந்த ஒரு இதில் மட்டும்தான் பழம் சாமி. ஆமாம், பயங்கரமாக இருக்குது. இருக்கிறத சாப்பிடுங்க, இருக்கிறத பறிங்க.
உள்ள போட்டுறேன். பேக் நிறையணும். பேக் நல்லா பத்தாதே உள்ள இருக்க திங்ஸ்.
இந்த பறிச்ச சூரம்பழம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம்.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தட்டு நிறையா வந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பழுத்துருச்சு இங்கே இந்த பழம், சூரம்பழம். இந்த பசங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.